ஜூலை மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். திருப்பாடல் 50, 14, 15. திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, நன்றி பலி செலுத்த, உமக்கு நேர்ச்சைகளை நிறைவேற்ற, அப்பா எங்களை காக்கின்ற, எங்களை சுகப்படுத்துகின்ற, எங்களை பலப்படுத்துகின்ற, எங்களை திடப்படுத்துகின்ற, எங்களை மேன்மைப்படுத்துகின்ற உம்முடைய பேரன்பை நினைத்து நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்க மீண்டும் ஒரு விஷயமாய் கூட உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்க கூடவே இருந்து கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய போராட்டத்திற்கும் சத்துருவானம் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விடுதலையாக்கி நீர் பாதுகாக்கிறதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உன்னை உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் எங்களை சூழ்ந்து நின்று அப்பா வெள்ளம் போல சத்துரு எங்களுக்கு எதிராக வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடியேற்றி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய பேரன்பை நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாத உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக காலைதோறும் எங்களுக்கு புது கிருபை தந்து நாள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் புதிய வழிகளை எங்களுக்கு திறந்து கொடுத்து அப்பா புதிய துவக்கத்தை கொடுத்து புதிய பலனால எங்களை இடைகட்டி எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உம்முடைய பரிசுத்த பேரன்பை நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித தோமையாருடைய பெருவிழாவை எங்கள் தாய் திரு நாட்டின் அப்பா எங்களுடைய மறைசாட்சியான ஏதோ புனித தோமையாருடைய திருவிழாவை நினைத்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களின் இந்திய மண்ணிற்கு வந்து அதுவும் எங்களுடைய தமிழகத்துல மறைசாட்சியாக மரித்து அப்பா உம்முடைய வார்த்தையை உலகமெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற உம்முடைய வார்த்தையை ஏதோ தன்னுடைய வாழ்வாக்கி உமக்காக வாழ்ந்த, உம்மோடு வாழ்ந்த, உமக்காய் மரித்த, உமக்கு சான்று பகர்ந்த இந்த புனிதருக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தாய் திருநாட்டிற்கு, எங்கள் தமிழக மண்ணிற்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த சொத்துக்காக, இந்த மறை சாட்சிக்காக, இந்த வேத சாட்சிக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்கள் தாய் திருச்சபையின் வழியாக புனிதர்களை கொடுத்து நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க வேண்டும், எப்படி ஒரு ஒரு நாளும் நாங்கள் எங்கள் உடலுக்கு மரித்து எங்கள் மாம்சத்திற்கு மரித்து நாங்கள் உம்மோடு உயிர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். எங்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியை வைக்கின்றீர் அப்பா. உம்மை அன்பு செய்யவும் உமக்காக ஒரு கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிவது போல அப்பா மடிந்து நாங்கள் கனி தரவும் உம்மிலே உம்மோடு உமக்காய் நாங்கள் வாழவும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் அழைப்பு விடுக்கின்றீர். எங்களுக்கு பாதை காட்டுகின்றீர், பாதை எங்களுக்கு நீர் திறந்து கொடுக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புனிதருக்காக இவருடைய எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கைக்காக, மறை சாட்சியான ஒரு வாழ்க்கைக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் ஆடி தோமாவோடு இணைந்து எல்லா புனிதர்களோடு, அப்போஸ்தலர்களோடு, 24 மூப்பர்களோடு விண்ணகத்தில் அரியணையாக அப்பா அரியணையாகி இருக்கிற உம்மை கொடான கொடி தூதர்கள் அப்பா, மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அப்பா தங்களுடைய ஆடைகளை, தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியாண்டி ரத்தத்துல தோய்த்து கொண்டவர்களாய் வெண் ஆடைகளை கரத்தில் ஏந்தி கொண்டு குருத்தோலைகளை அப்பா வெண்ணாடைகளை அணிந்து கொண்டு குருத்தோலைகளை கரத்தில் வைத்துக் கொண்டு உம்மை துதித்து பாடிக்கொண்டிருக்கிற அந்த விண்ணக சேனையோடு இணைந்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையோடு உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி யாவற்றோடும் இணைந்து கொண்டு ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. திதிமென அழைக்கப்படும் தோமா கலிலேயாவை சார்ந்தவர். அவரும் தூய பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு போன்று மீன்பிடி தொழிலை செய்து வந்தார். நீர் அழைத்தவுடன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்தொடர்ந்தார். அப்பா, வேதத்துல யோவான் நற்செய்தியை தவிர மற்ற நற்செய்தி நூல்கள் இவரை குறித்த செய்திகள் நாங்கள் காண கிடக்கவில்லை, பார்ப்பதில்லை. ஆனால் இவரை குறித்து அப்பா சில இடங்களிலே சொல்லப்பட்டாலும் இவருடைய ஆளுமையை அப்பா நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்பா, உம்முடைய நெருங்கிய நண்பரான லாசர் இறந்த பொழுது நீர் பெத்தானியாவிற்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கிறீர். அப்போது சீடர்கள் எல்லாம் உம்மை நோக்கி, ரபி, இப்பொழுதுதானே யூதர்கள் உம்மேல் கல்லெறிய முயன்றார்கள், மீண்டும் அங்கு போகிறீரா என்று சொல்லி உம்மை தடுத்தார்கள். ஆனால் தோமாவோ, நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று சொல்லி உமக்காக எதையும் செய்ய துணிந்தவர் என்பதை வெளிப்படுத்துகிறார். ஆமாண்டவரே, இன்னொரு சமயம் கூட நீர் சீடர்களிடம், நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன் என்று சொன்ன பொழுது தோமா, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்று கூறுகிறார். நீரோ வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியா என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று சொல்லி யோவான் 14:1-6 முடிய உள்ள வசனத்தில் இந்த பகுதியை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, ஏதோ ஒரு அப்போஸ்தலர்களும் கூட உம்மிடம் கேள்வி கேட்க துணியவில்லை. தோமா மிகவும் துணிச்சலாக இந்த கேள்வி கேட்டு விளக்கத்தை தெரிந்து கொள்கிறார். அப்படியாக சத்தியத்தை அறிந்து கொள்ள, உண்மையை அறிந்து கொள்ள அவர் முற்படுகின்றார். ஆமாண்டவரே, உம்முடைய உயிர்ப்புக்கு பிறகும் கூட நீர் அநேக சீடர்களுக்கு தோன்றின பொழுது ஏதோ தோமா அங்கு இல்லாமல் இருந்தார். ஏதோ சீடர்கள் அனைவரும் நீ தோன்றிய செய்தியை தோமாவிடம் எடுத்துச் சொன்ன பொழுது, நான் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட காயங்களில் என் விரலையும் அவருடைய விலாவில் ஏற்பட்ட காயத்தில் என்னுடைய கையை விட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று கூறும்போது, நாங்கள் ஒருவேளை அவர் ஒரு சந்தேக பேர் வழி என்று சொல்லி நாங்கள் நினைக்கலாம். ஆமாண்டவரே, ஆனால் அவர் உம்மை அறிந்து கொள்ள, உம்மை உணர்ந்து கொள்ள, சத்தியமாகிய உண்மையாகிய உம்மை அவர் தொட்டுணர ஆசைப்பட்டார். அப்படியாய் அவர் தொட்டுணர்ந்து, என் ஆண்டவரே, என் கடவுளே என்று சொல்லி ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொண்டு உம்மை முழுமையாய் பற்றி கொண்டார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்லி அறிக்கையிட்டு, அப்பா அவருடைய அறிக்கை நம்பிக்கை அறிக்கை போன்ற வேறு எவரும் அறிக்கையிடாதபடிக்கு அவருடைய நம்பிக்கை அறிக்கை ஆழமுள்ளதாக, அன்பை வெளிப்படுத்துவதாக, தன்னுடைய மொத்த விசுவாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துவதாக, பகிரங்கமாக அறிக்கையிடுவதாக அமைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, ஏதோ 52ஆம் நூற்றாண்டுல தோமா கேரளாவில் வந்து ஏதோ எங்கள் இந்திய தேசத்துல காலடி பதித்து அப்பா கேரளாவிலும் எங்களுடைய சென்னை பகுதிகளிலும் எங்களுடைய தமிழகத்தின் பல பகுதிகளிலும் நற்செய்தி அறிவித்து பல்வேறு எதிர்ப்புகளின் மத்தியில அப்பா பல்வேறு போராட்டங்களின் மத்தியில உம்முடைய வார்த்தையை இந்த மண்ணில பரப்பி ஆத்துமங்களை உமக்காக அறுவடை செய்து ஐயா உமக்காக மறைசாட்சியாய் மரிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். வாருங்கள் நாமும் போவோம், அவரோடு இருப்போம் என்ற அந்த வார்த்தையை அவர் வாழ்வாக்கி உண்மையாக்கி உண்மைக்காக தன் உயிரை தியாகம் செய்து மறைசாட்சியாக எங்கள் மண்ணில் மடிகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அப்பா இப்பேற்பட்ட புனிதரை எங்கள் மண்ணுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக இந்திய நாட்டின் திருத்தூதர் என அழைக்கப்படுகிற இந்த புனிதருக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா தோமாவை பார்த்து நீ சொன்னீர், நீ கண்டதால் என்னை நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். ஆமாண்டவரே, அநேக நேரம் எங்களுடைய வாழ்க்கையில அப்பா நாங்கள் கண்டு விசுவசிக்கிறவர்களாக வாழ்கிறோம். நாங்கள் காணாமலும் விசுவசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆனால் அப்படி நாங்கள் விசுவசிக்கும் பொழுது அப்பா தோமா சத்தியத்தை உண்மையை இன்னுமாய் அறிந்து கொண்ட முயற்சித்தது போல நாங்களும் கூட எங்களுடைய அவநம்பிக்கையில், எங்களுடைய ஒன்றுமில்லாமையில், எங்களுடைய இருள் நிறைந்த சூழ்நிலைகளில், எங்களுடைய பலவீனமான நேரங்களில் ஆண்டவரே இன்னுமாய் உண்மை அறிந்து கொள்ள முற்பட்டு சத்தியத்தை இன்னுமாய் ஆழமாய் அறிந்து கொண்டு உமையே நாங்கள் எங்கள் ஆண்டவர் என்றும் கடவுள் என்றும் அறிக்கையிட, உமை முழுவதுமாய் நாங்கள் பற்றி கொள்ள, உம்மிலே எங்களுடைய எதிர்நோக்கை வைக்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் அப்பா. அப்பா நம்பிக்கை குறித்து எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே, நம்பிக்கை என்பது நாங்கள் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ன உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை என்று சொல்லி. ஆமாண்டவரே, எங்களுக்கு கண்முன் இருப்பது எங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும், எங்களுடைய எதிர்காலம் எங்களுக்கு அறியாமல் இருந்தாலும், அநேக எங்களுடைய வாழ்க்கை குறித்ததான காரியங்கள் எங்களுக்கு புலப்படாமல் இருந்தாலும், கேள்விக்குறியாக இருந்தாலும், ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறது. எங்களை அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவர். எங்களுக்காக வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அதை நிறைவேற்றும் அளவும் நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை அப்பா நாங்கள் உணர்ந்து அறிக்கையிட்டு இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து பயணிக்கட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த ஜெபத்துல இணைந்து அநேக காரியங்களுக்காக காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அப்பா உம்முடைய பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறந்து கொடுப்பதாக.
பரலோகத்திலிருந்து பரலோக ஆசீர்வாதம் ஊற்றாய் மழை போல ஒவ்வொரு குடும்பங்களையும் தனிப்பட்ட மனித வாழ்க்கையும் ஆசீர்வதிப்பதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணியிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகள் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியுடைய நெருப்புனால நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் ஐயா நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்றுக்கொள்ளணும். கவலையோடு, பாரத்தோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு இருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், உறங்க சென்று உறக்கம் வராமல் பல்வேறு கவலைகளோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு, இழப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் புனித தோமையாருடைய வல்லமையுள்ள பரிந்துரையில் பாதுகாப்புல, எல்லா புனிதர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகளுடைய பரிந்துரையில பாதுகாப்புல நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.